இல்ல அடுத்தபடியாக உள்ளது மாப்பிள்ளை சம்பா நெல். இப்போ நம்மள்ட்ட மாப்பிள்ளை சம்பா நெல் நாம இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ப மாப்பிள்ளை சம்பா நெல் இந்த இந்த பத்தாயம்னு சொல்லுவோம் இதை, இதுக்குள்ள அந்த மாப்பிள்ளை சம்பா நெல் இருக்கு. யாராவது கேட்குறாங்கன்னா ஆர்டரின் பேரில் எடுத்து நாமளே வெவிச்சு அரைச்சி அவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த மாப்பிள்ளை சம்பாவை பொறுத்த வரைக்கும் அரிசியில வந்து சிவப்பு அரிசின்னாக்கா அது மிகச்சிறப்பான சிவப்பு வெள்ளை அரிசியை விட சிவப்பு அரிசியும் கருப்பா இருக்கிற அரிசியும் மிக சத்தானது. மாப்பிள்ளை சம்பான்னு அதுக்கு பேர் வச்சது அதை சாப்பிட்டா அவங்களுக்கு உடல் பலம் சக்தி அதிக வலு அதிகமாகுங்கிறதுனால தான் மாப்பிள்ளைங்க சாப்பிட்ற அரிசின்னு சொல்லி இது மாப்பிள்ளை சம்பான்னு சொன்னாங்க. இதுல எல்லா விதமான சத்துக்களும் இருக்கு. இந்த அரிசியை சாப்பிடும்போது சுகர் கண்ட்ரோலுக்கு வருது, ப்ரெஷர் கண்ட்ரோலுக்கு வருது. இந்த சுகர் ப்ரெஷருக்காகவே முக்கியமா மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியினுடைய மிகச்சிறப்பான இது என்னன்னா இதனுடைய வயசு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் வயசு உள்ள நெல்லுங்கிறதுனால இந்த அரிசி எந்த அளவுக்கு ஒரு பயிர் அதிக காலம் எடுத்துக்குதோ அதுக்கு தக்கவாறு அதனுடைய பலன்களும் சிறப்புகளும் அதிகமாக இருக்கும். அந்த விதத்துல மாப்பிள்ளை சம்பா மிக சிறப்பானது. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிட்டா நீண்ட நாள் உடல் வலிவோட நாம வாழலாங்கிறது முற்றிலும் உண்மை.